இதே குளத்துக்கே இருந்த ஒரு சங்கிலி எடுத்துட்டார். எங்களை போ சரி வாங்க, எல்லாரும் குளிப்பாங்க வாங்க. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட அம்மா வீட்டு தான் நாங்கள் வந்து இன்றைக்கி நிற்கிறோம். நாங்கள் அதுக்கு முதல் அம்மாண்ட பிறந்தநாள் வீடியோலாம் வந்து நாங்கள் எங்களோட வீடெல்லாம் வந்து காட்டியிருக்கிறோம். எங்களோட சேர்ந்து நிறைய பேர் வந்து எங்களோட தங்கச்சி, அக்கா, அந்த எங்களோட மருமகள் எல்லாருமே வராங்க. இதில் வந்து ஒரு ஆள் மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க, அச்சு வந்து மிஸ் பண்ணிட்டான் இந்த சந்தர்ப்பத்தை. சரி ஓகே, அது அடுத்தடுத்த முறை வரும்போது நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து இந்த இடத்துல இருந்து அவள் தான் இதை கூட விரும்புறது. அந்த இடத்துல இருந்து நாங்கள் அவ விட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள்
இல்லை குளம் இருக்குந்தான், யோசிக்க தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை.
குளம் இருக்குதா, ஆனால் தண்ணி தான் பற்றிருக்கோம் அப்படி.
ம்
வார வருஷம் மழை பெஞ்சா தானே என்ன?
இது வந்து எங்களோட முருகன் கோயில், எங்களோட ஊரில் உள்ள முருகன் கோயில். அப்படியே அதை திரும்பி பார்த்தா எங்களோட அம்மன் கோயில் இருக்குது அங்கால பக்கத்துலேயே தான். அதை பார்த்துட்டு அப்படியே இது வந்து சின்ன குளக்கட்டு, அந்த குளக்கட்டுக்கு கீழால வந்து நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். வந்து அங்கால வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கலிங்கல் வந்து இருக்குது. கலிங்கல் வந்து பாயிற டைமில் வந்து செம க்யூட்டாக இருக்கும். நிறைய மக்கள் எல்லாம் வந்து அதை பார்க்குறதுக்காகவே நிறைய இடத்துல இருந்தெல்லாம் வருவாங்க. இதுதான் நாம் அந்த சொன்ன கலிங்கல். கலிங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஃபுல்லாக தரவையா இதில் வந்து எப்படி இருக்குது, இந்த தண்ணியெல்லாம் பாஞ்சு எல்லாம் போய் அரிச்சு எல்லாம் பாருங்க எப்படி தண்ணி ஓடி இருக்குன்னு
அரிச்சு
அங்கால பாலம் எல்லாம் கட்டுப்படுது.
அப்படின்னு சொல்லி. இதில் வந்து பாலம் எல்லாம் கட்டுப்படுது. இப்போ என்னென்னா இந்த தண்ணி பாயிற டைமில் வந்து இதால் போயிடாது ஆக்கலன்றதுக்காக அந்த பாலம் வந்து இப்போ கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. ஆனால் இது வந்து கார் போகிறதுக்குரிய பாதையெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு தெரியலை. ஆனால் இதால் விட்டால் தான் சரி. ஏன்னா அங்கால மணல் போல இருக்குது. ரைட் ஓகே, நாங்கள் இந்த பாதையாலையை விட்டு போவோம். இதுதான் அந்த கலிங்கல் எப்படி இருக்குன்றதை பார்த்து சொல்லுங்க. இப்போ வெயிலுக்கு செமையாக இருக்கும் பார்க்க. என்னடா இந்த பாலைவனத்துக்கு போகிறாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க, அங்கால தான் இருக்கு குளம்.
இதுதான் புதுசாக கட்டுற பாலம். அந்த கிளம்பிக்க.
இதுதான் புதுசாக கட்டுற பாலம் என்ன.
ம்
ஆனால் இவ்வளோ காலமாக கட்டுறாங்கன்னு முடியலை, முடிஞ்சிடும் போல இருக்கு.
என்ன
என்ன
வார வருஷம் காலிங்க தண்ணி போகுது.
வார வருஷம் கலங்கி வாய்க்க போவோம்.
எப்படி இருக்கும் நினைக்கிறேன். என்ன போட்டோ எடுக்கிறதா?
இந்த இதுதான் குளம். ஆனால் வந்து இதால் நாங்கள் போக மாட்டோம். இந்த கார் போய் அது குளக்கட்டால் வந்து நாங்கள் நேராக சுற்றி தான் போக போகிறோம். கார் வேற பட்டி பட்டு
மனசோட மனசு பேசிய ஒரு காலம்.
இந்த இடம் வந்து சோலை என்று சொல்லி சொல்கிறது என்ன, அப்படித்தான் இடம் வந்து சோலையாக தான் இருக்கும். இப்போ மலையல் தண்ணியல் இல்லாதால அப்படி இருக்குது பாருங்க. நீங்கள் அந்த காட்டுக்குள்ளால போகிற ஃபீலிங் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இருந்தாலும் சோலை மாதிரி தான் இருக்குது.
ரெண்டாலும் சோள மாதிரி தான் இருக்குது.
காட்டு மாதிரி இருந்தாலும் அது சோலை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பாருங்க, பச்சை பசையிலன்னு இருக்குது. இந்த இடத்தின் பேர் வந்து சோலை. இது வந்து இஞ்சாலாம் குடிமனையிலெல்லாம் தான் இருக்குது. இஞ்சால
அது மங்கட ஊரில் ரெண்டு சோளம் இருக்கு.
எங்கிட்ட உள்ள ரெண்டு சோலை இருக்குது. ஒன்று பெரிய சோலை, ஒன்று சின்ன சோலை. இது வந்து பெரிய சோலை. என்ன சரசி கதையாண்டி
தமிழ்
இப்ப கதையடி. இப்போ வாங்க குளத்தடிக்கு போ. வாங்க எல்லாரும் குளிப்போம், வாங்க குளத்துக்கு வாங்க. நான் வந்து குளத்துக்கு இறங்கிட்டேன். இங்க வாங்க மருமோளை எப்படி இருக்கிறார். வாவ், இந்த வெயிலுக்கும் இதுக்கும் இந்த குளத்துல வந்து கிடக்க எப்படி இருக்குன்னு பாருங்க. செமையா இருக்குதா, வேற லெவல்ல இருக்க. இது வந்து இந்த அளவுக்கு தாண்டி இருக்கேன். இந்த களத்து மட்டத்துக்கு நான் வந்து நிற்கிறேன்.
அதெல்லாம் கலட்டி வச்சுட்டு தான் கொண்டு வந்தோம்.
குலாஸ்காரானது மச்சானுக்கு வேலைட்டு வீடியோ எடுத்து அடிக்கிறாங்க துருசிலாட்டு. பாருங்க எப்படி இருக்காண்டி.
எல்லாரும் குளிங்கோ, பெம்பளா குளிக்கலாம், எல்லாரும் குளிங்கோ.
இப்படிதான் நீந்தி கொண்டு போறோம். பின் நீச்சல் வந்து இப்படிதான் நீந்துறாரு.
எப்படி என்ன பாருங்கோ,
இப்படி பின் நீச்சல் வந்து இப்படி நீந்தி போகலாம்.
பாத்தீங்களோ எப்படி குளிக்கிறான்? எப்படி இருக்கு தண்ணி?
அப்ப பரியா இருக்குற இப்படி இந்த வெயிலுக்கு இப்படி கிடக்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு? ஐஸ் மாதிரி இல்லையா தண்ணி? இங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கடல் மாதிரி தான் இருக்கு அந்த தண்ணியோட கலரை பார்க்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு.
சங்கிலியை கலட்டியே எதுக்கு டே குளத்துக்கே இருந்த ஒரு சங்கிலி எடுத்துட்டார்.
ஓ சரி,
இன்னைக்கு வந்ததுக்கு ஒரு வெற்றி தான். இப்போ நாங்கள் வந்து குளத்தில் வந்து செம நீராட்டத்தில் இருக்கிறோம். இப்போ வந்தே குளத்துக்கு அரை மணி ஆயிட்டேனே. எப்படி இருக்குது தாமக்குட்டி? ஆ என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு. தரிசி என்ன வேறு குளத்துக்கு நீங்கள் குளிச்சிருக்கிறியா தரிசி? ஆ, தமிழ் குட்டி குளிச்சாரிங்க. இது ரெண்டாம் தரம். தரிசி முதல் தரம். நாங்கள் அங்கே கேட்க தேவையில்லை, எத்தனை தரம் பண்ண ஏன்னா அதை எண்ணி கணக்கு இல்லாமல் இருக்கு. வேணா இங்கே இருக்கிற வழியாக அடிக்கடி வந்து குளிச்சிருப்பினோம். இங்கே இருக்க வந்து நாங்கள் நிறைய தரம் வந்து குளிக்கிறோம். நாங்கள்லாம் இப்போ அங்கே இருக்கிறதால வார சந்தர்ப்பத்துலேயும் தண்ணி இருக்கணுமே குளத்தில். அதால் வந்து இப்போ தான் வந்து நல்ல தண்ணி இருக்கிறபடியாக நாங்கள் வந்து குளிக்க வந்திருக்கிறோம். உண்மையாகவே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. என்னடா குளிக்க ஆசைப்பட்டால் வந்து குளிக்க வர இல்லை. சரி ஓகே, அடுத்த முறை பார்ப்போம். எப்படி தரிசி அங்கே போவா சார்?
எப்படி இருக்கு தண்ணிண்ட? எப்படி இருக்கு தண்ணி?
அப்படியே இருக்க. யாரும் சாப்பாடு கொண்டு வந்தா சாப்பிட்டுட்டு திருப்பி இருக்கு. அப்படியே இருக்க. இந்த வெயிலுக்கு வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவலாக இருக்கு.
அதான் சாப்பாடு பாட்டு கொண்டு வந்தா கார்.
அதை விட கிளைமேரை பார்த்து எப்படி இருக்குன்னு.
ஓ, நல்ல ஒரு
நல்ல சூப்பராக இருக்கு.
இடத்தை பார்க்கவே நல்ல ஒரு செமையா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. இப்படி எத்து எத்து எத்தடி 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 இப்படி இப்படி எத்து. யார் வின் பண்ணுறான்னு பார்ப்போம். எத்தடி எத்தடி தரிசு எத்து. இவ்வளோ இல்லை எத்துறாள் இல்லை எத்துக்கடி. ஏய்.
ஓகே காய்ஸ், நாங்கள்லாம் ஃபுல்லாக குளிச்சிட்டோம். ஒரு மணித்தியாலமாக நாங்கள் இந்த குளத்தில் வந்திருந்தோம். நாங்கள் இப்போ வெளிக்கிட்டோம். நாங்கள் வீட்டை போகிறோம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.